அனைத்து குழி கணக்கும் ஒரே எக்ஸெல்ல ஒரே கிளிக்ல வருமாறு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த எக்ஸெல் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து அல்லது இந்த எண்ணுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலயமா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அனுப்பிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்க ஜிமெயில் ஐடியும் இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக அந்த எக்ஸெல் ஃபைலை உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த எக்ஸெல் பத்தி ஒரு வீடியோ யூடியூப்ல நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
Kuzhi Kanakku சாஸ்திரம் குழி நாற்பத்தி ஏழு. குழி என்பது மூன்று அடி அகலமும் மூன்று அடி நீளமும் கொண்ட ஒன்பது சதுரடி கொண்டது ஒரு குழி எனப்படுகிறது. ஒன்று கர்ப்ப பொருத்தம். கர்ப்ப எண் ஏழு. ஏழு என்றால் யானை கர்ப்பம், பலன் நன்மை. இரண்டாவது வரவு பொருத்தம். வரவு எண் நான்கு. நான்கு என்றால் புகழும் எல்லா நலனும் உண்டாகும். மூன்றாவது செலவு பொருத்தம். செலவு எண் மூன்று. இதற்கான பலன் குடும்பம் உயர்வு அடையும். ஐந்தா நான்காவது பிறப்பு பொருத்தம். பிறப்பு எண் ஐந்து. ஐந்து என்றால் பாம்பு பிறப்பும், பலன் உறவினர் சேர்க்கை உண்டாகும். ஐந்தாவது நட்சத்திர பொருத்தம். நட்சத்திர எண் இருபத்தி ஐந்து பூரட்டாதி, பலன் புத்திர பேறு இல்லை, பிற பத்திம பலன்கள். அதிக நன்மைகளை தரக்கூடிய பொருத்தங்கள் வரும்படியான கட்டிடம் கட்ட வேண்டும். முக்கியமாக கட்டிடத்திற்கு அதிக அளவான வயது வரும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆறு திதி பொருத்தம். திதி எண் மூன்று திருதியை, பலன் வெற்றி உண்டாகும். ஏழு நாள் பொருத்தம். நான்கு எண் மூன்று. மூணு என்றால் செவ்வாய், பலன் தீமை பயக்கும். எட்டு ராசி பொருத்தம். ராசி எண் எட்டு விருச்சகம், பலன் எல்லா நன்மையும் உண்டாகும். ஒன்பது இன பொருத்தம். இன எண் மூன்று. மூன்று என்றால் வைசிய இனம், பலன் செல்வம் பெருகும். பத்து நட்சத்திர பொருத்தம். பத்து அமிச பொருத்தம். ராகு அமிசம், பலன் எதிலும் மத்தியம பலனே. கட்டிடத்தின் வெளிப்பக்க அளவுகளை கொண்டு குழி கணக்கிடப்படுகிறது. பதினொன்று வயது பொருத்தம். வயது அறுபத்தி ஒன்பது, பலன் மிக நன்று. பதினெண்டாவது பூத பொருத்தம். பூத எண் ஒன்று பூ பூதம், பலன் செல்வம் பெருகும். பதிமூன்றாவது பொருத்தம் சூத்திர பொருத்தம். சூத்திர எண் நான்கு விருத்த சூத்திரம், பலன் மத்தியமம்.
இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.